புவிசார் குறியீடு கிடைத்தும் மக்கள் மத்தியில் வரவேற்பு குறைந்ததால் திண்டுக்கல் பூட்டு தயாரிக்கும் தொழில் அழியும் நிலையில் உள்ளது. பாதுகாப்பான திண்டுக்கல் பூட்டு தயாரிப்பு குறித்தும் தொழிலின் இன்றைய நிலை குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பூட்டு என்றதும் நம் நினைவுக்கு வருவது திண்டுக்கல் பூட்டுதான். பாதுகாப்பான நம்பகமான பூட்டு என்றால் அது திண்டுக்கல் பூட்டுதான். இதன் தனி சிறப்பு என்னவென்றால் இந்த பூட்டுகள் முழுக்க முழுக்க கைகளாலேயே தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதனால்தான் இந்த பூட்டுகள் அத்தனை எளிதில் உடைக்கவோ அறுத்து எடுக்கவோ முடிவதில்லை. 1975 மற்றும் 80களில் திண்டுக்கல்லை சுற்றிலும் 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 600க்கும் மேற்பட்ட பூட்டு தயாரிக்கும் தொழிலாளர்கள் பூட்டு தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். ஒரு காலத்தில் மிகப்பெரிய செல்வந்தர்கள் தங்கள் பணம், நகை உள்ளிட்ட சொத்துக்களை பெட்டியில் வைத்து அதற்கு திண்டுக்கல் பூட்டை கொண்டுதான் பூட்டி வைப்பார்கள். திருப்பதி தேவஸ்தானத்தில் தற்பொழுது இருக்கும் ஆள் உயர பூட்டு திண்டுக்கல் பூட்டு தொழிலாளர்களால் தயாரிக்கப்பட்டது என்பது திண்டுக்கலுக்கு மேலும் ஒரு கூடுதல் பெருமை. அவ்வளவு ஏன், நாடு முழுவதும் உள்ள பல்வேறு பிரசித்தி பெற்ற கோயில்களில் இருக்கும் பிரம்மாண்டமான பூட்டுகளை செய்து கொடுத்த பெருமை திண்டுக்கல் பூட்டு தொழிலாளர்களையே சாரும். இங்கு மாங்காய் பூட்டு, மணிப்பூட்டு, தொட்டி பூட்டு, லண்டன் லாக், டிலோ லாக், 6 சாவி கொண்ட பூட்டுகள், 8 சாவி கொண்ட பூட்டுகள் என பல்வேறு வகைகளில் பூட்டுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் பூட்டுகள் 200 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோன்று கோயில்களுக்கு செய்யப்படும் பூட்டுகள் 5000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தனி சிறப்புமிக்க திண்டுக்கல் பூட்டிற்கு தனித்துவமான பொருள் என்பதற்கான புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்புகள் இருந்தும் திண்டுக்கல் பூட்டின் மவுசு குறையத் தொடங்கியுள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தற்போது சந்தையில் இயந்திரங்களால் செய்யப்படும் பூட்டுகள் குறைந்த விலையில் கிடைப்பதால் பெரும்பாலான மக்கள் விலை குறைந்த பூட்டுகளையே அதிகம் வாங்குகின்றனர். ஆனால் கைகளால் தயாரிக்கப்படும் பூட்டுகள் என்பதால் திண்டுக்கல் பூட்டுகள் மற்ற பூட்டுகளை விட சற்று விலை அதிகம்தான். என்றாலும் அதன் தரம் மற்றும் பாதுகாப்பிற்கு இந்த விலை ஒன்றும் அதிகம் இல்லை என்பது அதனை பயன்படுத்தியவர்களுக்கு தெரியும். இன்றைய தலைமுறையினருக்கு திண்டுக்கல் பூட்டு குறித்து தெரியாததாலும் சந்தையில் குறைந்த விலையில் கண்களை கவரும் வகையில் பல வண்ணங்களில் பல வடிவங்களில் பூட்டுகள் கிடைப்பதாலும் திண்டுக்கல் பூட்டுகள் விற்பனை குறைந்து வருகிறது. இதனால் பூட்டு தயாரிக்கும் தொழில் நலிவடைந்து அழிவின் பாதையில் உள்ளது.
திண்டுக்கல் வந்து நாகலான்ற பகுதியில் பூட்டு தயார் பண்ணுற தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அந்த தொழில் வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் நலிவடைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. வியாபாரங்கள் நலிவடையுது.
உற்பத்தியும் பாதிக்குது. இது பூரா விலைவாசி ஏற்றம், அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. மக்களும் வந்து திண்டுக்கல் பூட்டு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்குண்டானதை விரும்பி மக்கள் வாங்கி வந்து பயன்படுத்தணும். வீட்டுக்கு வந்தவொடனே அடுத்தவங்க பார்க்கணும், ஆஹா ஓஹோங்கிறதுக்காண்டி ஏதோ ஒரு சாதாரண ஒரு பூட்டை பந்தாக்குது விலை ஜாஸ்தி கொடுத்து வாங்கி மாட்டிடுறாங்க. ஆனால் அதுக்கு ஒரு 6 மாதம் கழிச்சு மறுபடியும் எங்கள் பூட்டை தான் வாங்கிட்டு போய் மாட்டுறாங்க. அது முதல் வாங்கும் போது எங்கள் பூட்டை விலை வாங்கி மாட்டினா எல்லா பேரும் நம்ம திண்டுக்கல் பூட்டை வாங்கி பயன்படுத்தினாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அன்றைய காலகட்டத்தில் பூட்டு தொழிலாளர்களுக்கு போதிய கல்வி அறிவு இல்லாத நிலையில் அன்றாட பிழைப்பிற்கு வருவாய் கிடைத்தால் போதும் என்ற சூழ்நிலையில் பூட்டு தயாரிப்பை குடிசை தொழிலாகவே செய்து வந்தனர். ஆனால் கால சூழலுக்கு ஏற்ப தொழிலை வளர்ச்சியடைய செய்ய வங்கிக் கடன் பெறுவது உள்ளிட்ட எந்த விவரமும் தெரியாததால் பலர் இந்த பூட்டு தயாரிப்பு தொழிலை கைவிட்டுள்ளனர். இதனால் திண்டுக்கல் பூட்டு தயாரிக்கும் தொழில் அழியும் நிலையில் உள்ளது. எனவே வங்கிக் கடன், நவீன முறையில் பூட்டு தயாரிப்பதற்கான தொழில் பயிற்சி உள்ளிட்டவைகளை அளித்து பாரம்பரிய தொழிலை மீட்டெடுக்க வேண்டும் என்று பூட்டு தயாரிப்பாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல இது இருக்குது, இருந்தாலும் பல டெக்னாலஜி வந்து இன்னும் நமக்கு இல்லாமல் இருக்குது. இப்போ பூராமே கையில் தயார் பண்ணுறது தானே. டெக்னாலஜி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா சிறப்பாக செய்யலாம். இன்னும் மக்களுக்கும் விலை ஜாஸ்தி கம்மியாக கொடுக்கலாம். அதுக்கு உண்டானதை ஆய்வு பண்ணி ஏதாவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாக்கும் திண்டுக்கல் பூட்டு அதன் தயாரிப்பாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் ராஜ்குமாருடன் ஷீபா ஜானட்.